கெலமங்கலம் அருகே டாடா எலக்ட்ரானிக்ஸ் குழுமம் சார்பில் "ஒன்றாக நாம் கிரிக்கெட் திருவிழா" போட்டி நடைபெற்றது. சமூக இணைப்பு முன்முயற்சியாக டாடா எலக்ட்ரானிக்ஸ் குழுமம் கெலமங்கலம் அருகில் உள்ள குந்துமாரனப்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் கிராமப்புற இளைஞர்களை உற்சாகப்படுத்துவதற்காக கிரிக்கெட் போட்டியை ஏற்பாடு செய்தது. "ஒன்றாக நாம் கிரிக்கெட் திருவிழா" என்ற நிகழ்வில் நாகமங்கலம், திமிஜப்பள்ளி, உத்தனப்பள்ளி, உடேதுர்கம், குந்துமாரனப்பள்ளி கிராம இளைஞர்கள் ஆறு அணிகளும், டாடா எலக்ட்ரானிக்ஸ் தொழிலாளர்கள் இரண்டு அணிகளும் என எட்டு அணிகள் போட்டியில் விளையாடினர். போட்டியில் உத்தனப்பள்ளி இளைஞர்கள் முதல் இடத்தை பிடித்து கோப்பையை தட்டிச் சென்றனர். திமிஜேப்பள்ளி இளைஞர்கள் இரண்டாம் இடத்தை பிடித்தனர். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு காவல்துறையினர் வெற்றி கோப்பைகளையும் பரிசுகளையும் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இந்த விளையாட்டு போட்டியினை தளி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் அவர்கள் தொடங்கி வைத்தார்.
கிரிக்கெட் திருவிழாவை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த ஏற்பாடு செய்திருக்கின்ற டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிர்வாகத்திற்கும், அதே போல இதற்கு பல்வேறு முயற்சி எடுத்திருக்கின்ற டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிர்வாகத்துடைய HR madam அவர்களுக்கும், காமாட்சி மேடம் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்துடைய நிர்வாகிகளுக்கும், பங்கேற்றிருக்கின்ற கிரிக்கெட் வீரர்களுக்கும், இந்த கிரிக்கெட் போட்டியை காண வருகை தந்திருக்கின்ற பொதுமக்கள், நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான மாலை நேர வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இளைஞர்களுக்கு கல்வி எந்த அளவுக்கு அவசியமோ அதே போலதான் விளையாட்டு போட்டியும் அவசியம்.
கல்வியும் விளையாட்டுப் போட்டியும் இரண்டு கண்களை போன்றது இளைஞர்களுக்கு. அந்த வகையில் இன்றைக்கு பல்வேறு சமூக பொறுப்புணர்ச்சி பணிகளை டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் இந்த பகுதியிலே செய்து வருகிறது. அந்த வகையில் இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக, இளைஞர்களுடைய விளையாட்டுப் போட்டிகளை ஊக்குவிக்கும் விதமாக இன்றைக்கு இந்த பகுதியில் பல்வேறு அடிப்படை வசதிகளை பொதுமக்களுக்கு டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் விளையாட்டு துறையை மேம்படுத்தும் வகையில், விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் வகையில் இந்த ஒன்றாக நாம் கிரிக்கெட் திருவிழாவை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த பங்கேற்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, அதே போல சட்டமன்றத்தில் கூட நான் தொடர்ந்து பேசியிருக்கிறேன். விளையாட்டுத்துறை மானிய கோரிக்கையில பேசும்போது, அதாவது அரசாங்கம் ஒவ்வொரு பஞ்சாயத்தில் கூட ஸ்டேடியம் அமைக்கணும், அதே மாதிரி எல்லா விளையாட்டு போட்டிகளும் கோச்சஸ் வந்து அரசாங்கத்தின் சார்பாக கோச்சஸ் நியமிக்கணும் சொல்லி பேசியிருக்கிறேன். தளி சட்டமன்ற தொகுதியில கூட இப்போ அரசு கலைக்கல்லூரி வந்திருக்கு. அந்த இடத்துல 3 கோடி ரூபாயில ஸ்டேடியம் அமைப்பதற்காக இன்றைக்கு அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. நம்முடைய துணை முதலமைச்சர் அந்த கோரிக்கை வைத்து, இவ்வாறு தொடர்ந்து இந்த பகுதியில நம்முடைய டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் நம்முடைய குழந்தைகளுக்கு படித்த 12ஆம் வகுப்பு படித்த குழந்தைகளுக்கு நீ பாத்தீங்கன்னா 25,000 ரூபாய், 30,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. நம்முடைய கிராமப்புற குழந்தைகள், பெண் குழந்தைகள் இன்னைக்கு சூட்டு பூட்டு கோட்டு போட்டு இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. பெருமையா இருக்குது. அந்த அளவுக்கு தொடர்ந்து இன்னும் ஒரு 30,000 பேருக்கு இங்க இந்த பகுதியில் வேலை கிடைக்குது. அதோடு இல்லாம இன்னும் பல்வேறு ப்ரொபோசல் கொடுத்திருக்கிறோம். டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் தளி தொகுதியில அரசு நிலம் ஒரு 700-800 ஏக்கர் இருக்குது கோலிட்டியில, அங்க கூட அந்த தொழிற்சாலை தொடங்கணும்னு சொல்லி நான் தொழில்துறை அமைச்சரோட பேசும்போது பேசியிருக்கிறேன். ஆகவே தொடர்ந்து இந்த பகுதியில் வேலை வாய்ப்பு மட்டுமில்லாமல் சமூக பொறுப்புணர்வு பணிகளையும் இன்றைக்கு டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் செய்து வருகிறது. அதற்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இங்க பாருங்க, இங்க பாருங்க.
Okay sir.
Okay sir.
ಎಲ್ಲ ನಾರ್ತ್ ಹುಡುಗ್ರ, ಎಲ್ಲ ಮಿಕ್ಸಿಂಗ್.
சார், அப்படியே பேட் பண்றீங்களா sir?
One more ball.
ஃபைனலும் விளையாட போறோம். ஸோ இதை கொஞ்சம் குயிக்கா முடிக்கிறதுக்கு எல்லாரோட ஒத்துழைப்பு வேணும். கொஞ்சம் பிளேயர்ஸ் தவிர மீதி இருக்கிறவங்க நம்ம வெளியில டென்ட் இருக்கு, சேர் இருக்கு, அங்க வந்து அழகா அருமையா உட்கார்ந்து மேட்சை கண்டு கழிக்கலாம். ஃபர்ஸ்ட் பேட் பண்ண போறாங்க. 4 ஓவர் மேட்சுங்க. கொஞ்சம் அம்பையர்ஸ் மேட்சை கொஞ்சம் குயிக்கா ஸ்டார்ட் பண்ணா நல்லா இருக்கும். டீம் பேட்டிங்க. வெறும் 4 ஓவர் தாங்க மேட்ச். 24 பந்து மட்டும்தான். அதுல எவ்வளவு எடுக்க வேணுமோ எடுத்துக்கலாம், ஜெயிக்க வேண்டியதை ஜெயிச்சுக்கலாம். இது வரைக்கும் அம்பையர் ராஜேந்திரன் அண்ட் ரஞ்சித் குமார் அம்பையர்ல இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பிக் தேங்க்ஸ்ங்க. நல்லபடியா சப்போர்ட் பண்ணிருக்காங்க இது வரைக்கும். ஓகேங்க, ஸ்டார்ட் பண்ணலாங்க. பேக் டு லைவ்ங்க. Now first over first பாலுங்க. சரவணன் வராருங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போறதுக்கு சரவணன் வராரு. பேட்டிங் டீம்ல இருந்து பிரகாஷ். ஃபர்ஸ்ட் பால் ஓ மிஸ்ஸுங்க. ஒரு டாட் பால். நின்னு பார்த்து விளையாடலாம். யூசிசி டீமுக்காக ஃபர்ஸ்ட் ஓவர் போட வந்திருக்கார் சரவணன். டாடா ஏ டீமுக்காக பிரகாஷ் ஆன் ஸ்ட்ரைக் now. ரெண்டாவது பாலுங்க, மறுபடியும் ஒரு பவுன்சர். ஒயிடு கேக்குறாங்க. அம்பையர் டிஸ்கஷன் கொடுக்கலங்க, ஒயிடு கொடுக்கல, ஒயிடு இல்லைங்க. தேர்ட் பால் நல்ல ஷாட், இன்சைட் எட்ஜுங்க. இன்சைட் எட்ஜ் நல்ல ஒரு ஷாட்டுக்கு ட்ரை பண்ணாரு, பட் சரியா கனெக்ட் பண்ணல பிரகாஷ். ஒரு ரன் மட்டும் கிடைக்குதுங்க. செமிஃபைனல் 4 பவுலர் ஒரு ஒரு ஓவர் போட்டுக்கலாம். செகண்ட் பால் அவுட் கொடுத்திருக்காருங்க அம்பையர்.
அவுட்.
பாபு கிரவுண்டுக்குள்ள யாரும் நிக்க வேணாங்க, கொஞ்சம் வெளில வந்துருங்க, பவுண்டரிக்கு வெளில வந்துருங்க. ஒயிடுங்க, ஒயிட் பால். ப்ரோ அந்த கிரவுண்டுக்குள்ள சேர் போட்டு உட்காந்துருங்க, கொஞ்சம் மேல வந்துருங்க ப்ரோ. அங்கிட்டு வருதுங்க, டிஸ்டர்பன்ஸா இருக்கும், கொஞ்சம் மேல வந்துருங்க. Okay okay.
ஷாட்டுங்க, ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஷாட்டு எங்கேயோ போயிட்டு இருக்கு. 6ங்க, 6. சக்திவேல் அவரோட வேட்டை இப்பதாங்க ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு ஷாட் ஒரு சிக்ஸோட ஆரம்பிச்சிருக்காரு அவரோட இன்னிங்ஸ. இதுதான் 2ல. அடுத்த பால் அவுட் கேக்குறாங்க, அவுட் கொடுத்திருக்காருங்க அம்பேரு. அவுட்டுங்க. ஃபர்ஸ்ட் ஓவர்ல 2 விக்கெட் எடுத்திருக்காங்க. யூசிசி 2 விக்கெட் எடுத்திருக்காங்க. கேம்ல இருக்காங்க இது வரைக்கும். போட வராரு. ஸ்ட்ரைக்ல வந்து பாத்தீங்கன்னா பிரகாஷ் இருக்காரு. டாடா ஏ அணிக்காக பிரகாஷ் இருக்காரு. ஜீவா செகண்ட் ஓவர் போட வராரு. ஒரு ஓவருக்கு 8 ரன் கிடைச்சிருக்கு இது வரைக்கும். நல்ல வாய்ப்பு இருக்குங்க ரன் எடுக்கிறதுக்கு. மழை இப்போதைக்கு வர மாதிரி எதுவுமே இல்லை. நல்ல ஒரு சைனா தெரியுது இது வரைக்கும். ஸோ 4 ஓவரு, ஈச் பவுலர் ஒரு ஓவர் போட்டுக்கலாம். ஸோ பவர் பிளே முடிஞ்சிருச்சு. ஓகேங்க, ரெடி, ஆல் செட். குத்தி வந்த பந்து ஷாட் ட்ரை பண்ணாருங்க, பட் சரியா மீட் ஆகல பேக்ல. ஸோ ஒரு அண்டரேஜ் ஆயிருக்கு. மறுபடியும் ஒரு டாட் பால். பிரகாஷ் நிறைய மேட்ச் நிறைய ரன் அடிச்சு கொடுத்துருக்காரு அந்த டீமுக்காக. இதுக்கு முன்னாடி நிறைய குத்தி அந்த பால் ஷாட்டுங்க, கேப்பா ஃபீல்டர் இருக்காரு. ஒரு ரன் மட்டும் தாங்க கிடைக்குது. ரெண்டாவது ரன்னுக்காக ட்ரை பண்றாங்க. பட் ஒரு ஓவர் த்ரோவுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. பட் நல்லா கவர் பண்ணிருக்காங்க பால. ஒரு ரன் மட்டும் தாங்க கிடைச்சிருக்கு. ஜெயசங்கர் வந்திருக்காருங்க இப்ப டாடா ஏ டீமுக்காக பேட்ஸ்மேன் ஜெய்சங்கர் ஆன் ஸ்ட்ரைக்ங்க. ஜெய்சங்கர் குத்தி போட்ட பால் சைட்ல ஒரு ஷாட்டுங்க. 1 பவுன்ஸ் போருங்க. அது நல்ல பேட்டிங். ஜெயசங்கர் ஃபர்ஸ்ட் பால 4க்கு விரட்டி அடிச்சிருக்காரு. நல்லா போட்டிருந்தாரு ஜீவா, இருந்தாலும் உள்ள இருந்த பால வெளியே அனுப்பிச்சிருக்காருங்க. நல்ல பேட்டிங் ஜெய்சங்கர், ஒரு நல்ல சாலிடா தெரிறாரு. ஃபர்ஸ்ட் பால்லே 4 அடிச்சு.
மறுபடியும் ஒரு கீப்பர் கேட்ச் என்ற முறையில் அவுட் ஆகுறாரு ஜெயசங்கர். ஒரு பவுண்டரி மட்டும் அடிச்சு வெளில வராருங்க. அடுத்து விக்கெட் தொடர்ச்சியா இழந்து ஒரு சின்ன தடுமாற்றம், அதுல இருந்து ரெக்கவரி பண்ண ஹரிகரன் உள்ள போயிருக்காரு. பிரகாஷோட சேர்ந்து நல்ல ஸ்கோரை எப்படி எடுக்கிற பார்க்கலாம். ஜீவா நல்லா போட்டிருக்காரு, இது வரைக்கும் 2 விக்கெட் எடுத்திருக்காரு. நல்ல ஒரு ஷாட்டுக்கான முயற்சி, பட் இருந்தாலும் மறுபடியும் அது டாட் பாலுங்க. ஒரு டாட் பால் கிடைச்சிருக்கு மறுபடியும் ஜீவாவுக்கு. சோ பால் கொடுத்திருக்காருங்க அம்பையர், லெக் அம்பையர் ஒயிடு கொடுத்திருக்காரு. பேட்ஸ்மேனோட தலைக்கு மேல போன மாதிரி இருந்துச்சு, சோ அதனால ஒயிடு கொடுத்திருக்காரு லெக் அம்பையர். பண்ண வேணாங்க, எல்லாருக்கும் சேம் டிசிஷன் நடுநிலையா தான் கொடுப்பாங்கன்னு நம்புறோம். ஸோ அதனால ஹரிகரன் அவர் தலைக்கு மேல போன பந்தை விட்டுருக்காரு. போன பால் ஒயிடா இருக்கு. ஸோ இந்த பால் என்ன ஜியோவோட ஓவர் முடிஞ்சிருக்கு. இதோட நல்லா போட்டிருந்தாரு, 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. இந்த முக்கியமான செமிஃபைனல் ஆடி கொடுக்கணும் அவங்க டீமுக்காக. Over Mahesh to Prakash. Wide பாலுங்க, ஆஃப் சைட்ல எங்கேயோ போயிருக்கு. அகலப்பந்தா அறிவிச்சிருக்காரு அம்பையர். ஒரு சின்ன ரீசெக்கிங்க. ஒரு எட்ஜ், மறுபடியும் ஒரு கேட்ச் போயிருக்கு. ஒரு நல்ல ஷாட்டுங்க, ஒரு ஷார்ட் பிட்ச் பால் ஆஃப் சைடுல நல்லா ப்ரூவ் பண்ணிருக்காருங்க. ஒரு ரோஹித் சர்மா ஷாட்டை பார்த்த மாதிரி இருந்துச்சுங்க. ஆஃப் சைடுல இருந்து புல் பண்ணிருக்காரு லெக் சைடுக்கு. ஒரு நல்ல ஷாட், நிஜமாவே ஒரு அருமையான ஷாட்டுங்க. 2 ரன் நல்லபடியா ஓடி எடுத்துட்டாங்க. போடலனாலும் கூட இந்த சைடுல பேட்டிங்ல ஸ்ட்ரைக்ல வந்திருக்கவர் கௌதம். கௌதம் பேட்டிங் டீம் 20 ரன் கேக்குறாங்க. அவர் காதல கண்டிப்பா வந்துருக்கும். அவர் ட்ரை பண்ணுவார் கண்டிப்பா. 4 ஓவர் மேட்ச், இந்த ரன்லாம் கண்டிப்பா பத்தவே பத்தாது. பிரவீன் குமார் என்ன மாதிரி போட போறாரு ஓவர் பார்க்கலாம். Praveen Kumar to Gautham, last and final over for first innings.
அரௌண்ட்ல வந்து போனாருங்க. ஸ்டம்பு காலி, குச்சி காலிங்க, அவுட்டுங்க. கௌதம் கிளீன் போல்ட் என்ற முறையில் அவுட் ஆகுறாருங்க. மறுபடியும் அந்த கௌதம் போனா என்ன, அடுத்த ஒரு கௌதம் வரான்னு இன்னொரு கௌதம் வராருங்க. யூசிசி டீம் நல்லா கம்பேக் கொடுத்திருக்காங்க. இந்த ஓவர்ல விக்கெட் எடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லயே ஒரு நல்ல ஒரு உள்ள போடப்பட்ட பந்து அவுட் ஆயிருக்காரு பேட்ஸ்மேன் போல்ட் என்ற முறையில. பரவாயில்லைங்க. ரெண்டாவது பால் எதிர்கொண்டிருக்காரு கௌதம். அரௌண்ட்ல வராரு, போட்டாருங்க. பட் நல்லா கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணாரு. ஒன்னா ரெண்டா புஷ் பண்ணுவாங்க கண்டிப்பா ரெண்டுக்கு. பட் வேணாம்னு சொல்லிருக்காரு ஸ்ட்ரைக்கரு. சோ நல்ல த்ரோ வந்திருக்கு ஃபீல்டிங்ல இருந்து. கண்டிப்பா ஒரு நல்ல த்ரோன்னு சொல்லலாம். அங்க இருந்து ஃபாஸ்ட் குயிக் ஆம் வந்திருக்கு. ஹரி மறுபடியும் 4 பால் தான் இருக்கு இந்த மேட்ச்ல. எவ்வளவுக்கு எவ்வளவு எடுக்க முடியுமோ எடுத்துக்கணுங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல. அப்புறமா ஃபீல் பண்ண முடியாது செகண்ட் இன்னிங்ஸ்ல கண்டிப்பா. போடப்பட்ட பந்து அடிச்சிருக்காரு. அலாங் the ground போயிருக்கு. ஃபீல்டர் போன பால் நல்லா த்ரோ பண்ணியிருந்தாரு. இந்த பால் ஒரு ரன் மட்டும் தான் கொடுக்குறாரு அவரு. சோ மறுபடியும் கௌதம் வந்திருக்காரு ஸ்ட்ரைக்கு. இன்னும் 3 பால் இந்த ஓவர்ல மீதம்ங்க. கௌதம் ஷாட் அவுட் கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா இது ஒரு எட்ஜ் அண்ட் கேட்ச், நல்ல கேட்ச் முடிச்சிருக்காங்க. சோ அவுட்டா வெளில வராரு. மறுபடியும் டாடா ஏ அணிக்காக நல்லா போட்டிருக்காரு பிகே அவங்க டீமுக்காக. சோ அதே கண்டினியூ பண்ணுவாரா? ஷாட் ட்ரை பண்ணாருங்க. பட் தரை விட்டு மட்டும்தான் அடிக்க முடிஞ்சு அவரால. கண்டிப்பா ஒரு ரன் ஓடி இருக்காங்க. ஒரு ரன் மட்டும் தாங்க இந்த பால்ல. ஒரு ரன் ஒரு பால் இருக்கு. 34ங்க. ஒரு சிக்ஸ் அடிச்சா 40க்கு போகும். போட்டிருக்காரு. ஸ்லோ பாலுங்க, பீட்டன் ஆயிருக்கு. ஒரு நல்ல ஒரு ஓவர் போட்டிருக்காரு.